2025 முதல் 26 வரை நிதியாண்டுக்கான தமிழக பட்ஜெட் இன்று தாக்கல் செய்யப்பட்டது. இந்த பட்ஜெட்டில் பள்ளிக் கல்வித்துறைக்கு ரூபாய் 46,767 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டை விட 2,725 கோடி ரூபாய் கூடுதலாக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. திமுக தேர்தல் வாக்குறுதி 18(1) படி முதல்வர் ஸ்டாலின் பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்து பட்ஜெட்டில் அறிவிப்பார் என நம்பினோம். ஆனால் அறிவிப்பு எதுவும் இல்லை என்பதால் ஏமாற்றம் ஆகிவிட்டது. திமுக ஆட்சிக்கு வந்த பின்னர் 2021 இடைக்கால பட்ஜெட், 2022, 2023, 2024 பட்ஜெட்டில் பள்ளிக் கல்வித்துறைக்கு 1,53,827 கோடி ஒதுக்கிய போதும் அதில் இருந்து பணி நிரந்தரம் செய்யவில்லை என்ற குமுறல் பகுதிநேர ஆசிரியர்கள் மத்தியில் இருந்து வருகிறது. இந்த நிலையில் முதல்வர் பிறந்த நாள் முதல் பகுதி நேர ஆசிரியர்கள் கோரிக்கை மனுக்களை அனுப்பி இந்த பட்ஜெட்டில் பணி நிரந்தரம் அறிவிக்க வேண்டும் என கடைசியாக முயற்சி செய்தோம். ஆனாலும் முதல்வர் பட்ஜெட் அறிவிப்பில் பணி நிரந்தரம் குறித்து அறிவிக்கவில்லை என்பதால் 12,000 பகுதி நேர ஆசிரியர் குடும்பங்களும் மிகவும் வேதனையில் தள்ளப்பட்டுள்ளோம். தற்போது 12,500 ரூபாய் தொகுப்பூதியத்திற்கு ஒரு ஆண்டின் 11 மாதங்களுக்கு 165 ஆகிறது. இதை சிறப்பாசிரியர் இடைநிலை ஆசிரியர்களுக்கான 20,600 ரூபாய் அடிப்படை சம்பளம் நிர்ணயம் செய்து வழங்க ஆண்டுக்கு 450 கோடி ஆகும். எனவே மேலும் 300 கோடி ஒதுக்கினால் போதும்.